பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். பூண்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும். வறுக்கிறதுக்கு தேவையானது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜீரகம். இதில் ஒரு மூடி ஜீரகம் போட்டிருக்கேன். அதே அளவு ஒரு மூடி மிளகு, கொஞ்சோண்டு நம்ம சாப்பாட்டு அரிசி கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை நல்லா பொரிய விடணும். காரத்துக்கு லைட்டாக மிளகு காரம் தான் ஒரே ஒரு வத்தல் மட்டும் சேர்த்துருக்கேன் எக்ஸ்ட்ரா. எண்ணெயே ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுக்கணும். வறுக்கும்போது அந்த சீரகத்தோட வாடையும் மிளகோட வாடையும் நல்லா பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். கருக விட்டுறக்கூடாது. சிம்மிலே வச்சு வறுக்கணும். இது பூண்டு குழம்பு மருந்துக்கு நல்லாயிருக்கும். அதாவது குழந்த பெற்றவங்களுக்கு, பேறு காலத்துக்கு, இடுக்கு வலிக்கு, குறுக்கு வலிக்கு எல்லா பேத்துக்கும் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம பெண்களுக்கு அடிக்கடி இடுப்பு வலி, குறுக்கு வலின்றதுக்கெலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. உடம்பு அலுப்பையும் நல்லாயிருக்கும். நல்லா பூண்டு போட்டு செய்வோம். ரொம்ப சிம்பிளாக செய்கிறது. வறுக்கையிலே நல்லா உங்களுக்கு வாசனை வரும். நல்லா அந்த வாசனை வர வரையும் வறுத்துக்கோங்க. கருத்துடக்கூடாது. கருப்பாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கசப்புத்தன்மை வந்துடும். மிளகும் கருக்க விட்டுறக்கூடாது, ஜீரகத்தையும் கருக்க விட்டுறக்கூடாது. பொன்னிறமாக நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். அரிசி இப்படி ஒயிட் கலரில் பொரிஞ்சு வரணும். போதும், நமக்கு இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே ஆற வச்சு மிக்சியில் போட்டு திரிச்சிக்கலாம். குக்கர் வச்சுருக்கேன். குக்கரை நல்லா காய வச்சுக்கலாம். காயவும் நம்ம எண்ணெய் ஊற்றி, சட்டி சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும் ரொம்ப. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும் நிறையா. அந்த அளவுக்கு கத்திரிக்காயும் போட்டுக்கணும். இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ண போகிறேன். இப்போ கொஞ்சம் லைட்டாக வசக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம மசாலாவை அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஜீரகம், மிளகு, அரிசி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன்.
நீ வந்துடுவ.
தண்ணி நிறையா சேர்க்கக்கூடாது. நம்ம இந்த டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் சேர்க்குற தண்ணி. ஏன்னா அப்புறம் நமக்கு தம் தண்ணியாயிரும், நம்ம கிரேவி பதத்துக்கு வரணும். அதனால் தண்ணி சேர்க்கக்கூடாது.
என்ன அது கூட வருவா.
லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
எங்க இருப்பாங்க? நீ தான் எங்க வருவ?
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நம்மளுக்கு தனி வரியா?
அப்புறம் தானே குடிச்சு சாப்பிடுவேன்.
இப்போ குக்கரில் நம்ம விசில் போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு விசில் ரெண்டு விசில் விட்டோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. இப்படி இருக்கணும் விசில் அடங்கிடுச்சு. அவ்வளோதான், பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது வந்து கத்திரிக்காய் போட்டு வைக்கலாம், பீக்கங்காய் போட்டு வைக்கலாம், புடலங்காய் போட்டு வைக்கலாம், சௌசௌ காய் போட்டு வைக்கலாம், எந்த காய் வேணாலும் போட்டு வைக்கலாம், நல்லாயிருக்கும். ஒவ்வொரு நாள் அடுத்து ஒவ்வொரு காய் போட்டு நான் வச்சு காட்டுறேன். Thank you friends.